அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு பயிற்சியாகும் செவ்வாயால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பா கும்பராசி மிக முக்கிய 5 கிரகங்களோடு செவ்வாய் இணைகிறார். இதன் காரணமாக தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் 3ஆம் இடத்திற்கு செல்கிறாருங்க. சகோதரக்காரகன் செவ்வாய் சகோதரஸ்தானத்திற்கு செல்லும் போது சகோதர ஒற்றுமை பலப்படுங்க. பாக பிரிவினை சுமூகமாக முடியும். முன்னோர் சொத்துக்களை விற்றுவிட்டு பெரும் நகரங்களில் புதிய சொத்துக்களை வாங்கலாமா என்று சிந்திப்பீங்க. தொழில் வளர்ச்சியில் இருந்த குறுக்கீடுகள் விலக இருக்கு. அதே போல் பகையான நட்புகள் உறவாகுங்க. பணிபுரியும் இடத்தில் இருந்த நெருக்கடிகள் அகல இருக்கு. தொழில் கூட்டாளிகள் உங்களை விட்டு விலகினாலும் புதிய கூட்டாளிகள் வந்து இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்ட கிரக நிலைகள்ல மிக முக்கிய 5 கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகு ஆகிய 5 கிரகங்கள் கும்பராசி சஞ்சரிக்கும் போது செவ்வாயும் இந்த 5 கிரகங்களோடு இணைந்து 6வது ராசியாக அமைகிறார். ஆகிய 6 கிரகங்கள் அனைத்தும் ஒன்றாக இணையும் போது நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறுங்க. குறிப்பா சகாயஸ்தானம் வலுவடைவதால் அரசு வழிக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அது கைகூட இருக்குதுங்க. அரசியல்வாதிகளுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்க இருக்கு. பாக பிரிவினை சுமூகமாக முடியுங்க. குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்து மன நிம்மதி காண இருக்கீங்க. பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சி பலன் தருங்க. அரசு வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு அவை கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. உங்களுடைய காலகட்ட கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் குரு வக்ர இயக்கத்தில் இருந்தபடியே சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை உங்கள் ராசியில் பதிவது யோகம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப உங்களுக்கு எல்லா வழிகளிலும் நன்மைகள் கிடைக்க வேண்டிய நேரம் எதுங்க. வக்ர குருவின் ஆதிக்கத்தால் ஒரு சில இடையூறுகளோ உடல் நல தொல்லைகளோ ஏற்பட்டாலும் உடனுக்குடன் சரியாகிவிடும். அதே போல கொடுக்கல் வாங்கலில் வளர்ச்சி கொடுங்க. தேங்கிய காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெற இருக்கு. செல்வ நிலை உயரும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. இத்தருணங்கள் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் தற்போது 4ஆம் இடத்திற்கு செல்கிறார். அதோடு அங்கு உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிநாதன் குருவிற்கு சுக்கிரன் பகை கிரகமாகுங்க. அது உச்சம் பெறும் நேரம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய நேரமாக அமைகிறது. குறிப்பாக எதிரிகளின் தொல்லை அதிகரிக்குங்க. குடும்ப கவலை கூடுதலாகும். வியாபாரத்தில் வேலை ஆட்களால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் ஊர் மாற்றலாமா இடம் மாறலாமா என்று சிந்திப்பீங்க.
பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு வீண் பழிக்கு ஆளாக வேண்டிய ஒரு நிலை இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடு இருங்க. அதே போல தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் தற்போது 4ஆம் இடத்திற்கு வருகிறார். எனவே அர்த்தாஷ்டம சனியின் ஆதிக்கம் ஏற்படுகிறது. இது 2.5 ஆண்டு காலம் நீடிக்கக்கூடியது. இருந்தாலும் குரு வீட்டில் சனி அமர்வதால பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாதுங்க. மேலும் தசாபுக்தி பலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் தெய்வ தரிசனம் மூலம் இடையூறுகள் அகல இருக்கு. பெற்றோருடைய உடல் நலன் கவனமாக இருங்க. வீண் விரயங்களிலிருந்து விடுபட சுப விரயங்களை மேற்கொள்வது மிக மிக அவசியங்க. அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல குருவினுடைய வீட்டில் இருக்கும் சனியின் படும் இடங்கள் புனிதமடைந்து நன்மைகளை கொடுக்கும் என்றாலும் உங்களுடைய ராசியை சனி பார்ப்பதால் இக்காலத்தில் உடல் நல தொல்லைகள் வரத்தாங்க செய்யும். மேலும் மருத்துவத்திற்கென்றே ஒரு தொகை செலவிடும் சூழலும் உண்டுங்க. வாங்கிய இடங்களால் பிரச்சனைகள், வழக்குகளை சந்திக்கும் சூழல் உருவாக கூடிய ஒரு நேரமாக அமைகிறது. பிறரை நம்பி செயல்பட இயலாது. பிறருக்கு கொடுத்த வாக்கையும் நிறைவேற்ற முடியாதுங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைப்பது அரிதுங்க. அதே போல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பணியாளர் தொல்லை உண்டுங்க. அதே போல் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பாடுபட்டதற்கேற்ப பலன் கிடைக்க இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் ராசியை பார்ப்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். 3ஆம் இடத்தில் கிரகங்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு துணை புரியுங்க. பேசுவதில் மட்டும் மிகவும் எச்சரிக்கையாக கவனமாக இருந்தால் எல்லா விஷயங்களிலும் வெற்றியாகவே அமையும். எதையும் சண்டை செய்யாமல் முன்னேறுவதில் மட்டும் கவனம் செலுத்துவீங்க. நல்ல நட்பும் சந்தோஷமும் நிலவ இருக்கு. அதே போல் மனக்குழப்பம் தீருங்க. தொழில் 3ஆம் இடத்தில் கிரகங்கள் மட்டும் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. எல்லா விஷயங்களிலும் வெற்றியாகவே அமையும். எதையும் சட்டை செய்யாமல் முன்னேறுவதில் மட்டும் கவனம் செலுத்துங்க. நல்ல நட்பும் சந்தோஷமும் நிலவும். மனக்குழப்பம் தீருங்க. தொழில் குறிப்பாக குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைகிறது. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் சாதகமாகும். கணவன் மனைவி உறவுகள் அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமா அமைகிறதுங்க. பதவி உயர்வு, பண பலன் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபார ரீதியான வெளியூர் பயணங்கள் வாய்ப்பு இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசினியர்களுக்கு அவர்கள் செயல்களே அவர்களுக்கு எதிராக மாறுங்க. பேச்சும் எதிராக மாறும் என்பதால் பேச்சிலும் செயலிலும் கவனம் தேவை. திடீரென்று பேசிவிட்டு பிறகு வருத்தப்படுவீங்க. கவனம் இருந்தால் இவற்றை எல்லாம் தவிர்க்கலாம். இரவு வந்தாலும் எச்சரிக்கையோடு செலவு செய்ய வேண்டும் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகங்கள் தனுசு ராசியினருக்கு அனுகூலமாகவே வலம் வருகின்றன. சப்தமஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கும் குரு பகவானுடைய சுப பார்வை குடும்ப ராசியில் வலம் வரும். சனி மற்றும் ராகுவிற்கு கிடைப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்கு. செவ்வாய் சுபபலம் பெற்றிருப்பதால் பலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் இருக்குதுங்க. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகள் நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குதுங்க. அதே போல் தருணங்களை பொறுத்த வரைக்கும் திருமணமான பெண்மணிகள் பொறுத்த வரைக்கும் புத்திர பாக்கிய யோகம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பணிகளும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருப்பினும் மேலதிகாரிகளுடைய ஆதரவு உற்சாகத்தை ஏற்படுத்தும். தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதுங்க. வேலை இல்லாமல் வாடி வருந்தும் இளைஞர்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்துள்ள அன்பர்கள் தங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு ஏற்றபடி அமைந்திருக்குதுங்க. கிரகநிலைகள் தேவையான நிதி உதவி கிடைக்குங்க. வெளிநாடு சென்று வரும் ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. பிரபல நிறுவனங்களுடன் ஒத்துழைப்பு திட்டங்கள் கையெழுத்தாக இருக்கு. இத்தருணங்கள்ல தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறார் சுக்கிரன். வாய்ப்புகள் உங்களை தேடி வருக. இதனால் வருமானமும் உயர இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. இத்தருணங்கள்ல தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல லட்சுமி நரசிம்மரை வணங்குங்க. அதே போல் வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மை உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும்.